Good morning viewers, welcome to Andal Tailoring Institute. இன்றைக்கி பாருங்கள், ஒரு 40 சைஸ் அளவுள்ள ஒரு ப்ளவுஸை தைக்க போகிறோம். இது லைனிங் ப்ளவுஸ். இது ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கட்டிங் மெத்தட் பார்த்தீங்க. இது செகண்ட் part 2 வந்து பார்த்திங்கன்னா எப்படி தைக்கிற மெத்தட் பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லைனிங் மேலே ஒரிஜினல் பிடிச்சி கழுத்து தையல் போடுறேன். 1/4 இன்ச்சுக்கு இது தையல் போட்டுருங்க. இது வந்து உள் பக்கம் லைனிங் வச்சுருக்கேன். இது நல்ல பக்கம் மேலே லைனிங் போட்டு தையல் போட்டு டாட் பிடிச்சிட பாருங்க. சுருக்கம் இல்லாமல் அழகாக டைட் பண்ணி 1/4 இன்ச்சில் தையல் போட்டுட்டு சைடு எக்ஸ்ட்ரா ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துடணும். 1/4 இன்ச்சு தையல் போட்டாச்சு. இப்போது பேக்கில் லைனிங் பதிச்சிடலாம். கரெக்டாக அது நல்ல பக்கம் மேலே லைனிங் வச்சுட்டு 1/2 இன்ச்சு மட்டும் தையல் பண்ணணும். கரெக்டாக அந்த செட்டிங் பார்த்துங்க. அந்த அர்க்கட் பண்ணிக்கல, இந்த அர்க்கட் கரெக்டாக செட்டிங் வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு மிஸ் பண்ண வாய்ப்பு இருக்காது. இந்த செட்டிங் தையல் போட்ட பிறகு சைடு எக்ஸஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் இந்த பட்டி திக்காகிறதுக்கோசம் இது எவ்வளோ லென்த்துன்னு பார்த்து இது எக்ஸ்ட்ரா பீஸ் கட் பண்ணோம். எக்ஸ்ட்ரா பீஸை ரெட்டையாக மடித்து ஒரு தையல் போட்டுடுங்க. கரெக்டாக வந்து 1/2 இன்ச்சுக்கு ஒரு தையல் போட்டுடணும்.
தையல் போட்ட பிறகு தையலை கட் பண்ணாமல் இப்படி 1 இன்ச்சு கேப்பில் கட்டிங் கொடுக்கணும். கட்டிங் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து டேனிங் வரும். அதுக்கப்புறம் இது மேலே ஒரு படிமான தையல் போடணும். இந்த பிசுலாம் இந்த பக்கம் தான் வரணும். வர வச்ச பிறகு டைட் பண்ணி படிமான தையல் போட்டுருங்க. அப்படியே உள் பக்கமாக திருப்பி தையல் போட்டுருங்க. போட்ட பிறகு ஒரு டாட் பிடிச்சிடலாம். டாட் வந்து ஷோல்டர் சென்டர் மடிச்சிங்கன்னா இங்கேருந்து ஒரு அரை இன்ச்சுக்கு ஒரு 4.5 இன்ச்சு. அதேமாதிரி இந்த சைடு டாட் பிடிச்சாச்சு. அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டாட் பிடிக்கணும். டாட் வந்து பார்த்தீங்கன்னா கொக்கி பக்கம் எடுத்துக்கங்க, ஹை பக்கம் எடுக்கக்கூடாது. கொக்கி பக்கம் வந்து தெளிவாக இருக்கும், அதனால் கொக்கி பக்கம் எடுத்துங்க. ஃபஸ்ட்டு வந்து மேலே இருந்து இந்த டாட் எவ்வளோ பாருங்கள், 2 இன்ச் வருதா? எக்ஸ்ட்ரா ஒரு 1/4 இன்ச் ஆட் பண்ணிங்க, 2.25. அப்போது இங்கேருந்து 2.25, 2.25 எங்கே வருதோ 2.25 மார்க் பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு 1/4 இன்ச்சு, 1/4 இன்ச்சு. இந்த எதுக்கு 1/4 இன்ச்சுனா நம்ம தையல் பிடிப்போம்ல, அதுக்கு வந்து 1/4 இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் அது எவ்வளோ லென்த்துன்னு பார்க்கணும். இந்த டாட்டுடைய லென்த் எவ்வளோ பார்க்கணுன்னா 2.75, 1/4 இன்ச் கூட்டினா 3. சென்ட்ராக இந்த கோட்டில் வச்சுட்டு 3 எங்கே வருதோ அந்த 3 மார்க் பண்ணணும். அதுக்கப்புறமா கீழ் டாட்டு இதுக்குங்களா, கீழே கீழ் டாட் இது 2.75, எக்ஸ்ட்ரா ஒரு 1/4 இன்ச் ஆட் பண்ணிங்க 3. அப்போ இங்கேருந்து 3 எங்கே வருதோ அந்த 3 இங்கே மார்க் பண்ணுங்க. மார்க் பண்ணிட்டு உள்ளே ஒரு இன்டேக் இருக்கும். இந்த இன்டேக் பாருங்க. இந்த இன்டேக் வந்து இதை பாருங்க, இந்த எண்டு இங்கே இருக்குல்ல, இங்கேருந்து பார்க்கணும் 1.75. அப்போ டேரெக்டாக இங்கேருந்து 1.75.
1.75 1.75. அதுக்கப்புறம் அது எவ்வளோ லென்த்து டாட் பிடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். இங்கிருந்து 3.5 இன்ச்சு வருதுன்னா 3 இன்ச்சு எக்ஸ்ட்ரா ஒரு அரை இன்ச், இதுக்கு மேலே அரை இன்ச்சு கூட்டணும். எதுக்காக அரை இன்ச்சுன்னா கம்பல்சரி பட்டி வந்து அரை இன்ச்சு நம்ம தைக்க போகிறோம். இதுக்கோசம் அரை இன்ச்சு நம்ம கூட்டிக்கிறோம். அப்போது 4 டேரெக்டாக இங்கேருந்து 4 எங்கே வருதோ இந்த 4 இன்ச்சு இங்கே மார்க் பண்ணுறேன். அதுக்கப்புறமா இந்த ஆம்கோல் எவ்வளவோ அதில் மிடில் கண்டுபிடிச்சிட்டு அங்கேருந்து கீழே கால் இன்ச்சு கால் இன்ச்சு விட்டுடணும். அப்புறம் கீழ் டாட்டுக்கும் மேல் டாட்டுக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது, இடைவெளி இருக்குது, அந்த இடைவெளி மட்டும் இங்கே மார்க் பண்ணுங்கள். கரெக்டாக இந்த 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 பாயிண்ட் இங்கே வச்சுட்டு இந்த சென்டர் கோடுக்குள்ளே இந்த சென்டர் கோடை பார்த்த மாதிரி இந்த இந்த லைன் மார்க் பண்ணும். ஆக்சுவலாக இந்த இடம் வந்து இதான் நிப்பிள் பாயிண்ட்னா சென்டர் கரெக்டாக வந்துடும், முக்கான மாதிரி இங்கே வந்துடும். இப்போ இது எல்லாம் லைன் போட்டலாம். லைன் போட்டிங்கன்னா உங்களுக்கு பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதெல்லாம் லைன் போட்டுங்க. லைனு லைட்டாக போடணும், போட்டு அழுத்தி போடக்கூடாது, லைட்டாக மார்க் பண்ணுங்கள். அவ்வளோதான். இந்த இடம் வந்து முக்கான மாதிரி அதுவும் இதான் வந்து நிப்பிள் பாயிண்ட், ஏ பாயிண்ட் சொல்கிறாங்களே அந்த பாயிண்ட் வந்துடும். அவ்வளோதான். இப்போ இது பிடிக்கிறேன் பாருங்கள். கை ஜாயின் பண்ண பிறகு இதே மாதிரி அந்த கை ஜாயின் பண்ணிச்சு. நெக்ஸ்ட் வந்து சைட் ஜாயின் பண்ணணும்.
கை பார்த்தீங்கன்னா அந்தந்த கை, இப்போது ஐ பண்ணி ஐ பட்டி, கொக்கி பண்ணி கொக்கி பட்டி, அந்தந்த அளவு வச்சு அப்படியே மார்க் பண்ணுங்கள். இப்போ இது வந்து கையை வந்து நமக்கு என்ன ஃபிட்டிங் வேணுமோ அந்த அளவு கரெக்டாக இங்கே வச்சு ஃபஸ்ட்டு தையலிங்க மார்க் பண்ணுங்க. அதேமாதிரி ஆம் கோல், இந்த ஆம் கை வளைவு இருக்குல்ல, இதை எடுத்துக்கிட்டு கரெக்டாக இங்கே வச்சுட்டு இந்த வளைவு பிரகாரம் பார்த்துட்டே வந்தீங்கன்னா இது எங்கே முடியுதோ அங்கே மார்க் பண்ணிங்க. அதேமாதிரி ஐப்பட்டி கரெக்டாக ஐப்பட்டி இங்கே வச்சுட்டு இந்த தையல் எங்கே முடியுதோ அங்கே மார்க் பண்ணிடுங்க. மார்க் பண்ணிவிட்டு இப்போது நம்ம அந்த அளவு பிரகாரம் கோடு போட்டுருங்க. கோடு போட்டுனா அந்த தையல் ஈஸியாக போட்டுடலாம், அதுக்கோசம் தான். இதேமாதிரி பேக் வந்து சமமாக மடிச்சிங்கன்னா அது எங்கே வருதோ அது இங்கே மார்க் பண்ணிவிடுங்க. இப்போது இந்த அளவும் அந்த அளவும் கரெக்டாக தையல் பிடிச்சிடணும். கரெக்டாக கீழே நம்ம பேக் மார்க் பண்ணிப்போம். அந்த மார்க்கையும் இந்த மார்க்கையும் சமமாக வச்சு தையல் போட்டுருங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா வந்து 3 தையல் போடுவோம்ல, அந்த 3 தையல் போட்டுருங்க. இப்போ ஜாயின் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கை வந்து இங்கே ப்ளஸ் மாதிரி வரணும். வந்துருக்குங்களா ப்ளஸ் மாதிரி? இதான் இப்படி வந்து நமக்கு அக்கில் இருந்து டிஸ்டர்ப் இருக்காது, அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து கழுத்து பாருங்கள். கழுத்து வந்து பைப்பிங் கொடுத்துடலாம். சுற்றளவு எவ்வளோ இருக்கோ அதுக்கு வந்து ஒரு 1.25 இன்ச்சுக்கு வந்து பீஸ் கிராஸ் பீஸ் கட் பண்ணுங்கள். 1.25 இன்ச்சு கிராஸ் பீஸ் கட் பண்ணி அதை பைப்பிங் ரெடி பண்ணணும். அதை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ தையல் போகிறேன் பாருங்கள். இப்போ பைப்பிங் பார்த்தீங்கன்னா நம்ம 1.25 இன்ச்சு கட் பண்ணி ஜாயின் பண்ணி வச்சு 1/4 இன்ச்சு மடிச்சு வச்சுருக்கோம். தைக்காத பக்கம் மேல் பக்கம் வச்சு இங்கே ஒரு 1/2 இன்ச்சு இப்படி மடிச்சிடுங்க. மடிச்சிட்ட பிறகு டைரெக்டாக 1/4 இன்ச்சுக்கு தையல் போடுங்க. இழுக்காமல் நார்மலாக அது என்ன ஷேப்போ அந்த ஷேப்பு பிரகாரம் வச்சு 1/4 இன்ச்சு தையல் போட்டுருவாங்க.
அது உள்ளார வந்து இங்கே இந்த ஷோல்டர் 2 இன்ச் மார்க் பண்ணி ரோப் வச்சுடுங்க. ரோப் வச்சு தையல் போட்டுருங்க. இங்கே அதிகமாக இருந்தேன்னா ஒரு அரை இன்ச்சு விட்டுட்டு கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிட்டு அது மடிச்சிடுங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கட்டிங் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக வந்து டேர்னிங் வரும். இப்போது இந்த பிசுறு வந்து இந்த பக்கமாக வந்துடும். கரெக்டாக வந்து நமக்கு என்ன ஷேப் வேணுமோ, மெலிசா மெலிசா உருண்டையாக வேணும்னா அழகாக வச்சுட்டு இது நெஜ்ஜுக்குள்ள நெஜ்ஜு மேலே தையல் போட்டுவாங்க. கரெக்டாக வந்து அந்த பிசுறு உள்ளார போயிடணும். இதை அழகாக டைட் பண்ணி ஒரே மாதிரியாக வரணும். இந்த பைப்பிங் வந்து சிந்து பெருசும் போகாமல் ஒரே மாதிரியாக வந்து அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இதே மாதிரி கொஞ்சம் பொறுமையாக பண்ணுங்க, அப்போ தான் வரும். கரெக்டாக ஒரே மாதிரியாக உருண்டையாக பண்ணால் நல்லா அழகாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி மெலிசாக கரெக்டாக ஒரே மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு பைப்பிங் வந்து நீட்டாக இருக்கும். சுருக்கங்கள் வராமல் அழகாக நீட்டாக இருக்கும்.
இதுதான் இது கை, ஃபுல் பார்டர் கை அழகாக வந்திருக்கும். இதே மாதிரி நீங்களும் தைச்சி பாருங்கள். என்ன டவுட்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் அந்த டவுட் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். நன்றி, வணக்கம். இது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் தொடர்ந்து நீங்கள் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.